வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
ஐக்கிய ராச்சிய அரசியலமைப்பு வரைவை தமிழரசு கட்சி நிராகரித்துள்ளதாக பதில் தலைவர் சிவஞானம் அறிவித்துள்ளார். ஒற்றையாட்சி அரசமைப்பை எதிர்ப்பதற்கு நாடாளுமன்றத்தில் உள்ள தமிழ் கட்சிகளிடையே அறுதி பெரும்பான்மையை காட்ட வேண்டும் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். இலங்கை தமிழரசு கட்சியின் இருபத்தி எட்டு உறுப்பினருக்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. மன்னாருக்கு வடக்கே சட்டவிரோத கடல் தொழிலில் ஈடுபட்ட முப்பத்து மூன்று இந்திய கடல் தொழிலாளர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். நெல்லை குறைந்த விலைக்கு அரசாங்கத்திற்கு விற்பனை செய்யப் போவதில்லை என ஒன்றிணைந்த விவசாய அமைப்பின் தலைவர் தெரிவித்துள்ளார். கைது செய்யப்பட்டுள்ள யோஷித ராஜபக்ஷவுக்கு விசேட சலுகை வழங்கப்பட்டதா என்பது குறித்து விசாரணை நடத்தப்படும் என தெரிவிக்கப்படுகின்றது. மூன்று பேருந்துகள் ஒன்றுடன் ஒன்று மோதி விபத்துக்குள்ளானதில் இருபத்தி ஒன்பது பேர் காயமடைந்துள்ளனர். லொரி விபத்தில் சிக்கி படுகாயமடைந்த நிலையில் சிகிச்சை பெற்று வந்தவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். ஹவுதி கிளர்ச்சியாளர்களால் கைது செய்யப்பட்டிருந்த நூற்று ஐம்பத்து மூன்று பேர் விடுதலை செய்யப்பட்டுள்ளனர். ரஷ்யாவுடனான போரை உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி தவிர்த்திருக்க வேண்டும் என அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் தெரிவித்துள்ளார்.
தொடர்வன விரிவான செய்திகள். ஏக்கிய ராஜ்ய அரசியல் அமைப்பு வரைவை தமிழரசு கட்சி நிராகரித்துள்ளதாக பதில் தலைவர் சிவஞானம் அறிவித்துள்ளார்.
இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு வரையில் வரையப்பட்ட புதிய அரசமைப்பு வரைவு பற்றி நாங்கள் பேச வேண்டிய தேவை இல்லை. அது ஏற்கனவே கைவிடப்பட்டாயிற்று. புதிய அரசமைப்பு மற்றும் இனப்பிரச்சினை தீர்வு விடயத்தில் நாடாளுமன்றத்தில் கூட்டாக செயற்படுவது தொடர்பான கலந்துரையாடலுக்கு கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் எம்பி வழங்கிய அழைப்பு கடிதம் தொடர்பாக தமிழரசு கட்சியின் குழு சாதகமாக கலந்துரையாடி மேல் நடவடிக்கை எடுக்கும். இவ்வாறு இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் தலைவர் சி வி கே சிவஞானம் தெரிவித்தார். தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் எம்பி மற்றும் அந்த கட்சியின் பொதுச் செயலாளர் செல்வராசா கஜேந்திரன் ஆகியோருடனான நேற்றைய சந்திப்புக்கு பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் எம்பியும் சிவஞானம் ஸ்ரீதரன் எம்பியும் நாடாளுமன்றத்தில் சந்தித்து கலந்துரையாடினர். இது தொடர்பில் கட்சியின் மத்திய செயற்குழுவில் பேசியிருக்கின்றோம். அவர்களுடைய முன்முயற்சிக்கு விரோதமாகவோ எதிராகவோ மாறாகவோ ஒரு நிலைப்பாட்டை நாங்கள் எடுக்கவில்லை.
அரசமைப்பு தொடர்பான விவகாரங்களை கையாள்வதற்கு ஏழு பேர் கொண்ட குழுவை நியமித்துள்ளோம். இந்த நிலையில் புதிய அரசமைப்பு மற்றும் இனப்பிரச்சினை தீர்வு விடயத்தில் நாடாளுமன்றத்தில் கூட்டாக செயற்படுவது தொடர்பான கலந்துரையாடலுக்கு கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தமது கட்சியூடாக அழைப்பு கடிதத்தை உத்தியோகபூர்வமாக தந்திருக்கின்றார். நாளை தமிழரசு கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் ப. சத்தியலிங்கத்தை நேரில் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. அவரிடமும் இந்த கடிதத்தை கையளித்து ஏனையவர்களுடன் பேசி முடிவை தெரிவிப்பதாக சொல்லியிருக்கின்றேன். கஜேந்திரகுமாரின் அழைப்பு கடிதம் தொடர்பில் சாதகமான ஏனைய ஆறு பேருடன் கலந்துரையாடி தேவைப்பட்டால் அரசியல் குழுவிலும் கலந்துரையாடி மேல் நடவடிக்கை எடுப்போம். இதனை ஒரு சாதகமான நகர்வாக நான் பார்க்கின்றேன். மேலும் ஒரு விடயத்தை சொல்லியிருக்கின்றேன். அதாவது இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு வரையில் வரையப்பட்ட புதிய அரசமைப்பு வரைவு பற்றி நாங்கள் பேச வேண்டிய தேவை இல்லை. அது ஏற்கனவே கைவிடப்பட்டாயிற்று. ஆனபடியால் இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றில் விசேட நிபுணர் குழுவுக்கு சமர்ப்பித்த ஒரு முன்மொழிவு இருக்கின்றது. அதனையும் சேர்த்து கஜேந்திரகுமாருடைய கருத்துக்களோடு பகிர்ந்து நாங்கள் சுமூகமான ஒரு முடிவுக்கு வரக்கூடியதாக இருக்கும். அப்படி இருக்க வேண்டும் என்பதுதான் எங்களது மத்திய செயற்குழுவிலும் ஒரு முடிவாக இருந்தது. அந்த வகையில் இந்த விடயங்களை கையாளுகின்ற எமது கட்சியின் குழுவினருடன் கலந்து பேசி மேல் நடவடிக்கையை எடுப்போம். இது ஒரு சாதகமான நகர்வாகவே நான் பார்க்கின்றேன் என்றார்.
ஒரு விஷயத்தை நான் இப்பொழுது சொல்லி, அதாவது நாங்கள் ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு பத்தொன்பதாம் ஆண்டு வரை வரைபட்ட அந்த வரைவு பற்றியே இனி நாங்கள் பேச வேண்டிய தேவையில்லை. அது ஏற்கனவே கைவிடப்பட்டாயிற்று. அதனுடைய நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்றிலே விசேட நிபுணர்கள் குழுவுக்கு சமர்ப்பித்த ஒரு முன்மொழிவு இருக்கிறது. அதையும் சேர்த்து ஸ்ரீ கஜேந்திரகுமார் அவர்களுடைய கருத்துக்களோடு பகிர்ந்து நாங்கள் ஒரு சுமூகமான ஒரு முடிவுக்கு வரக்கூடியதாக இருக்கும் இருக்க வேண்டும் என்றதான் எங்களுடைய இலக்காக, அதான் எங்களுடைய முடிவாக இருந்தது மத்திய செயற்குழுவில். அந்த வகையிலே அவர்கள் அழைப்பு தந்திருக்கிறார்கள். அதை சாதகமாக பரிசீலித்து அந்த ஆறு பேரோடையும் கலந்து பேசி, தேவைப்பட்டால் அரசியல் குழுவோடையும் கலந்து சூம் வழியில் கலந்து பேசி மேல் நடவடிக்கை எடுப்போம். அதாவது இது ஒரு சாதகமான நகர்வாகவே நான் பார்க்கிறேன்.
ஒற்றையாட்சி அரசமைப்பை எதிர்ப்பதற்கு நாடாளுமன்றத்தில் உள்ள தமிழ் கட்சிகளிடையே அறுதி பெரும்பான்மையை காட்ட வேண்டும் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார்.
அரசு கொண்டுவர உள்ள ஒற்றையாட்சி அரசமைப்பை நாங்கள் முதற்கட்டமாக எதிர்ப்பதற்கு எங்களிடத்தில் நாடாளுமன்றத்தில் அறுதி பெரும்பான்மையை காட்ட வேண்டும். அதற்கான நடவடிக்கைகளையே முன்னெடுக்கின்றோம் என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் தலைவர் சி வி கே சிவஞானத்தை யாழ் கல்வியங்காட்டில் உள்ள அவரது அலுவலகத்தில் நேற்று மாலை சந்தித்து கலந்துரையாடிய பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் எம்பி மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார்.
அரசமைப்பு விவகாரத்தில் தம்மிடமுள்ள அறுதி பெரும்பான்மையை வைத்துக் கொண்டு தாம் விரும்பியதை எங்களிடம் திணிக்க ஆட்சியாளர்கள் முயற்சிக்கின்றார்கள். நானே சிவஞானம் அண்ணனிடம் சந்திப்புக்கு நேரம் கேட்டிருந்தேன். அதற்கு காரணம் ஏற்கனவே பல தடவைகள் கூறியிருக்கின்றேன். நாடாளுமன்றத்தில் பத்தொன்பது தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வடக்கு கிழக்கை பிரதிநிதித்துவப்படுத்தி இருக்கின்றார்கள். எந்த ஒரு கட்சிக்கும் அறுதி பெரும்பான்மை இல்லை. அப்படிப்பட்ட நிலையில் அரசு தமக்கு தான் பெரும்பான்மை இருப்பதாகவும் மக்கள் தங்களுக்கு ஆணையை வழங்கியுள்ளனர் என்ற தோற்றப்பாட்டையும் உருவாக்கி திட்டமிட்ட கருத்துருவாக்கத்தை செய்கின்றனர். யதார்த்தம் அப்படியல்ல. மாறாக இம்முறை தேர்தலில் தமிழ் மக்கள் தமிழ் தேசிய கட்சிகளுக்கு அமோக ஆணையை வழங்கியிருக்கின்றார்கள். அரசு கொண்டுவர யோசிக்கின்ற ஒற்றையாட்சி அரசமைப்பை நாங்கள் முதற்கட்டமாக எதிர்ப்பதற்கு எங்களுக்கிடையில் அறுதி பெரும்பான்மையை காட்ட வேண்டும். தமிழரசு கட்சிக்கு எட்டு ஆசனங்கள் இருக்கின்றன. பத்தொன்பது பேரென்றால் இன்னும் இரண்டாக அதிகரித்து பத்து ஆசனங்களாக இருந்தால் மட்டுமே அறுதி பெரும்பான்மையை உறுதிப்படுத்தலாம். தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கு ஒன்று, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கு ஒன்று என அந்த மூன்று தரப்புகளும் ஒரு புள்ளியில் சந்தித்தால் அறுதி பெரும்பான்மையை காட்டலாம். தமிழ் மக்களுடைய ஆணை பெற்ற தரப்புகள் எப்படி நாங்கள் எங்கள் மக்களுடைய அரசியல் அபிலாஷைகளை பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் ஒரு புள்ளியில் சந்திப்பது என்ற வகையில் பேசுகின்றோம். அந்த கோணத்தில் மூன்று தரப்புகளும் ஒன்றாக சேர வேண்டும் என்ற அடிப்படையில் ஒரு யோசனை இருந்தது. நாடாளுமன்ற தேர்தல் முடிவடைந்த கையோடு தமிழரசு கட்சியின் தலைவர் பதவி சம்பந்தமாக கேள்வி வந்தது. நாடாளுமன்ற குழு அந்த கட்சியால் நியமிக்கப்பட்ட வகையில் நாடாளுமன்ற குழு தலைவர் என்ற வகையில் சுரிதரனோடு தொடர்பு கொண்டேன். ஆனால் அந்த அமைப்பில் முடிவெடுக்கும் அதிகாரம் தலைமை பதவியில் உள்ள சிவஞானம் அன்னைக்கும் செயலாளர் வைத்தியர் சத்தியலிங்கத்துக்கும் வழங்கியிருப்பதாக தெரிவிக்கப்பட்டது. அந்த இடத்தில் சிவஞானம் அண்ணன் ஒரு பேட்டியில் உத்தியோகபூர்வமாக தலைவர் அல்லது செயலாளருக்கு அழைப்பிதழ் வரவில்லை, அழைப்பு வந்தால் பரிசீலிக்க தயார் என்று சொல்லியிருந்த நிலையில் நாங்கள் அவருடன் நேரத்தை கேட்டு இன்று இந்த விடயத்தை அவரிடம் பகிர்ந்திருக்கின்றோம். தங்கள் கட்சியிடம் விடயத்தை பற்றி பேசி அடுத்த கட்டமாக ஒரு முடிவை அறிவிப்பதாக சிவஞானம் அண்ணன் சொல்லியிருக்கின்றார். நாங்கள் அந்த சந்திப்பை விரைவாக மேற்கொள்கின்ற அவசியத்தை அவருக்கு தெளிவுபடுத்தி இருக்கின்றோம். அந்த வகையில் தமிழரசு கட்சி நல்ல முடிவை அறிவிக்கும் என்று எதிர்பார்ப்பில் இருக்கின்றோம். அரசாங்கத்தினுடைய போக்கை அவர்கள் நாடாளுமன்றத்தில் நடந்து கொள்கின்ற விதத்தை பார்க்கும்போது தெரிந்து கொள்ள முடிகின்றது. மூன்றில் இரண்டு பெரும்பான்மை பலத்தை வைத்துக் கொண்டு ஒரு தலைப்பட்சமாக நடந்து கொள்கின்றார்கள். எண்ணிக்கையை வைத்துக் கொண்டு எதையும் சாதிக்கலாம் என்ற நம்பிக்கை இருக்கும்போது நாடாளுமன்ற சம்பிரதாயத்தை மீறி சில விடயங்களை அரச தரப்பினர் செய்கின்றார்கள். தமிழ் அரசியல் தலைவர்கள் என்ற வகையில் மக்களை வழிநடத்தும் பொறுப்பு எங்களிடம் இருக்கின்றது. அதில் நாங்கள் தவறக்கூடாது. அந்த அடிப்படையில் அவசரமாக எங்களிடத்திலேயே நாடாளுமன்றத்தில் அறுதி பெரும்பான்மையை காட்டி தவறான விடயத்தை தடுப்பதற்கான ஒரு புரிந்துணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் தெரிவித்தார்.
நான் தான் உண்மையிலே சந்திப்புக்கு சிவஞானம் அண்ணனிடம் கேட்டிருந்தேன். இதுக்கு காரணம் ஏற்கனவே நான் பல தடவை கூறியிருக்கிறேன். பாராளுமன்றத்தில் வந்து பத்தொன்பது தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் வடகிழக்கை பிரதிநிதிப்படுத்தி கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் எந்த ஒரு கட்சிக்கும் வந்து அறுதி பெரும்பான்மை இல்லை. அப்படிப்பட்ட ஒரு நிலையிலே இன்றைக்கு அரசாங்கம் வந்து ஒரு ஒரு தோற்றப்பாட்டை வந்து கொண்டு வர பார்க்கிறோம். இப்படி தமிழ் மக்கள் தங்களுக்குத்தான் ஆணையை வழங்கியிருக்கிறார்கள் என்று தமிழ் தேசியத்தில் இருந்து தமிழ் மக்கள் வடகிழக்கில் வந்து விலகி இருப்பதாகவும் வந்து அவர்கள் ஒரு திட்டமிட்ட ஒரு கருத்துருவாக்கத்தொண்டை செய்து கொண்டிருக்கிறார்கள். யதார்த்தம் அப்படி அல்ல. மாறாக வந்து இந்த முறையும் தேர்தலில் மிக தெளிவாக அமோக ஆணை வந்து தமிழ் தேசிய நிலைப்பாட்டை வலியுறுத்துகின்ற தரப்புகளுக்கு தான் வழங்கப்பட்டிருக்கின்றது. அந்த வகையிலே வந்து அரசாங்கம் கொண்டு வர யோசிக்கின்ற ஒரு ஒற்றையாட்சி அரசியலமைப்பை வந்து நாங்கள் முதல் கட்டமாக வந்து எதிர்ப்பதற்கும் எங்களுக்கு இடையிலே ஒரு அறுதி பெரும்பான்மையை வந்து நாங்கள் காட்ட வேணும். இப்படியாக இருந்தால் தமிழரசு கட்சிக்கு எட்டு ஆசனங்கள் இருக்குது. பத்தொன்பது பேர் என்றால் வந்து அது இன்னும் ரெண்டாக வந்து கூட்டினால் மட்டும்தான் அந்த அறுதி பெரும்பான்மையை உறுதிப்படுத்தலாம். தமிழ் தேசிய மக்கள் முன்னணி கொண்டு ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கு வந்து உண்டு. அந்த மூன்று தரப்புகளும் ஒரு ஒரு புள்ளியிலே சந்தித்தால் வந்து நாங்கள் அந்த அறுதி பெரும்பான்மையை காட்டலாம். அது உண்டு. அதாவது பிழையான ஒரு விஷயம் வருகின்ற பொழுது அதை நாங்கள் சேர்ந்து எதிர்க்க வேண்டிய அவசியம். ரெண்டாவது வந்து ஒரு நெகட்டிவாக போகாமல் வந்து ஒரு பாசிட்டிவாக கொண்டு போகிறதா என்றால் தமிழ் மக்களுடைய ஆணையை பெற்ற தரப்புகள் என்ற வகையில் வந்து எப்படி நாங்கள் எங்கட மக்களுடைய அரசியல் அபிலாஷைகளை பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் ஒரு புள்ளியில் சந்திக்கிற ரெண்டாவது விடயம். இப்போ அந்த கோணத்தில் தான் இந்த மூன்று தரப்புகள் வந்து ஒரு புரிந்துணர்வுக்கு வர வேணும் என்ற அடிப்படையில் ஒரு யோசனை இருந்தது. இந்த பாராளுமன்ற தேர்தல் முடிஞ்ச கையோட வந்து தமிழரசு கட்சியிலே வந்து தலைமை பதவி சம்பந்தமாக வந்து ஒரு கேள்வி இருந்த இடத்துல வந்து பாராளுமன்ற குழு அந்த கட்சியால் வந்து நியமிக்கப்பட்ட இடத்துல வந்து அந்த பாராளுமன்ற குழு தலைவர் என்ற வகையில் வந்து திரு ஸ்ரீதரன் ஓடு தான் தொடர்பு கொண்டார். ஆனால் அதுக்கு பிற்பாடு வந்து அந்த அமைப்பில் வந்து தலைமை பதவியை திரு சிவஞான மன்னன் அவர்களுக்கும் செயலாளர் பதவியை வந்து வைத்தியகலாநிதி சத்தியலிங்கம் அவர்களுக்கும் வந்து வழங்கி இருப்பதாக வந்து அறிஞ்ச இடத்திலையும் சிவஞான மன்னன் ஒரு பேட்டி ஒன்று கொடுத்த இடத்துல வந்து உத்தியோகபூர்வமாக தலைவருக்கு இல்லாட்டி செயலாளருக்கு வந்து அந்த அழைப்புதல் வருகின்ற பொழுது வந்து தாங்கள் அதை பரிசீலிக்க தயார் என்று சொல்லப்பட்ட இடத்துல நாங்கள் அவரிடம் நேரத்தை கேட்டு இன்றைக்கு இந்த விடயத்தை அவரிடம் பகிர்ந்து இருக்கின்றோம். அவர் தங்களோட கட்சியிலே இந்த விஷயம் பேசப்பட்டு அடுத்த கட்டமாக வந்து எங்களுக்கு ஒரு முடிவை வந்து அறிவிப்பதாக வந்து சொல்லியிருக்கிறார்.
இலங்கை தமிழரசு கட்சியின் இருபத்தெட்டு உறுப்பினர்களுக்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன.
இலங்கை தமிழரசு கட்சியில் மூன்று மாவட்டங்களைச் சேர்ந்த இருபத்தி எட்டு பேருக்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் ப. சத்தியலிங்கம் தெரிவித்துள்ளார். அத்துடன் ஐந்து மாவட்டங்களின் பட்டியல்கள் இன்னமும் கிடைக்கப்பெறவில்லை என ப. சத்தியலிங்கம் குறிப்பிட்டுள்ளார். இந்த விடயம் தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினரும் இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் செயலாளருமான சத்தியலிங்கம் தெரிவிக்கையில், இலங்கை தமிழரசு கட்சியில் மட்டக்களப்பு, முல்லைத்தீவு, வவுனியா ஆகிய மூன்று மாவட்டங்களைச் சேர்ந்த இருபத்தி எட்டு பேருக்கு எதிராக இதுவரையில் ஒழுக்காற்று நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய செயற்குழு கூட்டத்தின் தீர்மானத்துக்கு அமைவாக கட்சியின் தீர்மானத்துக்கு எதிராகவும் கட்சிக்கு எதிராகவும் கடந்த ஜனாதிபதி தேர்தல் மற்றும் நாடாளுமன்ற தேர்தலின் போது செயற்பட்டவர்கள் தொடர்பில் மாவட்ட ரீதியாக ஆதாரங்களுடன் முன்வைக்கப்படும் குற்றச்சாட்டுகளுக்கு அமைவாக ஒழுக்காற்று நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. வவுனியாவிலும் திருகோணமலையிலும் நடைபெற்ற மத்திய செயற்குழு கூட்டங்களின் போது எடுக்கப்பட்ட தீர்மானங்களுக்கு அமைவாக வைத்தியர் சிவமோகன் கட்சியிலிருந்து இடைநிறுத்தப்பட்டுள்ளார். ப. அரியநேந்திரன் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டுள்ளார். கே வி தவராசா மற்றும் மிதிலை செல்வி ஆகியோர் கட்சியிலிருந்து விலகுவதாக அறிவித்துள்ளனர். இவ்வாறான நிலையில் கட்சியின் தீர்மானங்களுக்கு எதிராகவும் கட்சிக்கு எதிராகவும் செயற்பட்டவர்கள் தொடர்பில் ஒழுக்காற்று நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் மாவட்ட கிளைகளின் ஊடாக அவ்விதமாக செயற்பட்டவர்கள் தொடர்பில் வர்த்தமானி உள்ளிட்ட ஆதாரங்கள் திரட்டப்பட்டு அவர்களுக்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுகின்றன. அந்த வகையில் தற்போது வரையில் மட்டக்களப்பு மாவட்டத்தை சேர்ந்த பதினான்கு பேருக்கு எதிராகவும், முல்லைத்தீவு மாவட்டத்தை சேர்ந்த பன்னிரண்டு பேருக்கு எதிராகவும், வவுனியா மாவட்டத்தினை சேர்ந்த இருவருக்கு எதிராகவும் ஒழுக்காற்று நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன. அதே நேரம் அவர்களிடத்தில் விளக்கமளிப்புக்கான எழுத்து மூலமான கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. திருகோணமலை, அம்பாறை, யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, மன்னார் ஆகிய ஐந்து மாவட்டங்களின் பட்டியல்கள் இன்னமும் கிடைக்கவில்லை. கிடைத்தவுடன் அது குறித்த நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.
மன்னாருக்கு வடக்கே சட்டவிரோத கடற்தொழிலில் ஈடுபட்ட முப்பத்து மூன்று இந்திய கடற்தொழிலாளர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
மன்னாருக்கு வடக்கே உள்ள கடற்பகுதியில் நேற்றும் இன்றும் நடத்தப்பட்ட சிறப்பு நடவடிக்கைகளின் போது ஸ்ரீலங்கா கடற்படை மற்றும் கடலோர காவல்துறையினர் இணைந்து சட்டவிரோத கடல் தொழிலில் ஈடுபட்ட முப்பத்து மூன்று இந்திய கடல் தொழிலாளர்களை கைது செய்துள்ளனர். இதன்போது மூன்று இந்திய கடல் தொழில் படகுகளும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. வெளிநாட்டு கடல் தொழில் படகுகளின் சட்டவிரோத கடல் தொழில் நடைமுறைகளை தடுக்க இலங்கை கடல் எல்லையில் கடற்படை மற்றும் கடலோர காவல்துறையினர் தொடர்ந்து கண்காணிப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த நிலையில் நேற்று இரவு மற்றும் இன்று அதிகாலையில் இலங்கை கடல் எல்லைக்குள் சட்டவிரோத கடல் தொழிலில் ஈடுபட்ட இந்திய கடல் தொழில் படகுகளை வடமத்திய கடற்படை கட்டளை அதிகாரிகள் பிடித்துள்ளனர். வடக்கு கடற்படை கட்டளை மற்றும் கடலோர காவல்துறையினர் தங்கள் விரைவு தாக்குதல் படகையும் வடமத்திய கடற்படை கட்டளையின் கரையோர ரோந்து படகையும் அனுப்பி தலைமன்னாருக்கு வடக்கே உள்ள கடற்பகுதியில் கடல் தொழிலில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த இந்திய கடல் தொழில் படகுகளை சுற்றி வளைத்துள்ளனர்.
இந்த நடவடிக்கைகளின் விளைவாக மூன்று இந்திய கடல் தொழில் படகுகள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதுடன் மேலும் இலங்கை கடல் எல்லையில் தொடர்ந்து தங்கியிருந்த முப்பத்து மூன்று இந்திய கடல் தொழிலாளர்களும் கைது செய்யப்பட்டுள்ளனர். பறிமுதல் செய்யப்பட்ட மூன்று படகுகள் மற்றும் முப்பத்து மூன்று இந்திய கடல் தொழிலாளர்களும் இரணை தீவுக்கு கொண்டு வரப்பட்டு அடுத்த கட்ட சட்ட நடவடிக்கைகளுக்காக கிளிநொச்சி மீன்வள உதவி இயக்குநரகத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நெல்லை குறைந்த விலைக்கு அரசாங்கத்திற்கு விற்பனை செய்ய போவதில்லை என ஒன்றிணைந்த விவசாய அமைப்பின் தலைவர் தெரிவித்துள்ளார்.
அரசாங்கத்திற்கு நெல் விற்பனை செய்ய போவதில்லை என ஒன்றிணைந்த விவசாய அமைப்பின் தலைவர் எஸ் கே மஹிந்த சமரவிக்ரம தெரிவித்துள்ளார். தனியார் வியாபாரிகள் வயலுக்கே சென்று உலர்த்தப்படாத பச்சை நெல் ஒரு கிலோவிற்கு நூற்று ஐம்பது முதல் நூற்று எழுபது ரூபாய் வரையிலான விலைக்கு கொள்வனவு செய்வதாக தெரிவித்துள்ளார். எனவே தனியார் துறையினருக்கு நெல்லை விற்பனை செய்வதனை தவிர்த்து குறைந்த விலைக்கு அரசாங்கத்திற்கு விற்பனை செய்ய தயாரில்லை எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த அரசாங்கம் எதிர்க்கட்சியில் இருந்த காலத்தில் கூறிய எதனையும் ஆட்சிக்கு வந்ததன் பின்னர் செய்வதில்லை எனவும் ஒன்றிணைந்த விவசாய அமைப்பின் தலைவர் குற்றம் சாட்டியுள்ளார். இவ்வாறான ஓர் பின்னணியில் எவ்வாறு அரசாங்கம் நெல்லுக்கு உத்தரவாத நிலையை நிர்ணயிக்கும் என அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். நெல் அறுவடை செய்யும் காலம் ஆரம்பமாகியுள்ள நிலையில் அரசாங்கம் நெல்லுக்கான உத்தரவாத விலையை நிர்ணயம் செய்வதற்கு காலம் தாழ்த்தி வருவதாக தெரிவித்த அவர், உலர்த்தப்பட்ட நெல்லையே அரசாங்கம் கொள்வனவு செய்வதாகவும் அவ்வாறு விற்பனை செய்த நெல்லுக்கான கொடுப்பனவை பெற்றுக்கொள்ள வரிசையில் காத்திருக்க நேரிடுவதாகவும் தெரிவித்துள்ளார். தனியார் ஆலை உரிமையாளர்கள் வயலுக்கே சென்று உலர்த்தப்படாத நெல் ஒரு கிலோவிற்கு நூற்று ஐம்பது முதல் நூற்று எழுபது ரூபாய் என்ற விலைக்கு கொள்வனவு செய்வதால் நெல்லை உலர்த்துவதற்கான நேர விரயமும் செலவும் தமக்கு கிடையாது எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.
கைது செய்யப்பட்டுள்ள யோஷித ராஜபக்ஷவுக்கு விசேட சலுகை வழங்கப்பட்டதா என்பது குறித்து விசாரணை நடத்தப்படும் என தெரிவிக்கப்படுகிறது.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் மகன் யோஷித ராஜபக்ஷ கைது செய்யப்பட்டதைத் தொடர்ந்து அவருக்கு விசேட சலுகை வழங்கப்பட்டதா என்பது குறித்து விசாரணை நடத்தப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. யோஷித ராஜபக்ஷ கைது செய்யப்பட்டதைத் தொடர்ந்து அழகிய கட்டடம் ஒன்றிற்குள் இருந்து விரல்களை கொண்டு அமைதி சின்னத்தை காண்பிக்கும் புகைப்படம் சமூக ஊடகங்களில் பகிரப்பட்டது. அவர் கைது செய்யப்பட்டதைத் தொடர்ந்து குற்றப்புலனாய்வு திணைக்களத்திலோ அல்லது தெற்கு அதிவேக வீதியின் பெலியத்த சந்திப்பிலோ இந்த புகைப்படம் எடுக்கப்பட்டதா என்பது குறித்தோ அல்லது யார் இந்த புகைப்படத்தை எடுத்தார்கள் என்பது பற்றியோ எந்த தகவல்களும் வெளியிடப்படவில்லை. இந்த புகைப்படம் தொடர்பில் ஆராய்ந்து ஊடகங்களுக்கு அறிவிப்பை வழங்க உள்ளதாக அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ ஊடகங்களிடம் தெரிவித்துள்ளார். பண மோசடி தொடர்பில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் மகனான யோஷித ராஜபக்ஷ கைது செய்யப்பட்ட நிலையில் நாளைய நாள் வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். யோஷித கொழும்பு மேலதிக நீதவான் முன்னிலையில் முன்னிலைப்படுத்தப்பட்ட பின்னர் அவர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். ரத்மலானையில் காணி ஒன்றுடன் தொடர்புடைய பண மோசடி தொடர்பில் யோஷித ராஜபக்ஷ நேற்றைய நாள் பெலியத்தவில் கைது செய்யப்பட்டார். இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு ஐந்தாம் இலக்க நிதி செலவை தடுப்பு சட்டத்தின் கீழ் யோஷித மீது குற்றம் சுமத்துவதற்கு போதிய ஆதாரங்கள் இருப்பது உறுதியானதை அடுத்து சட்டமா அதிபரின் ஆலோசனையின் பேரில் அவர் கைது செய்யப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
மூன்று பேருந்துகள் ஒன்றுடன் ஒன்று மோதி விபத்துக்குள்ளானதில் இருபத்தொன்பது பேர் காயமடைந்துள்ளனர்.
காலி இமதுவ அங்குலுகஹா சந்தியில் மூன்று பேருந்துகள் ஒன்றுடன் ஒன்று மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளன. இந்த விபத்து சம்பவம் இன்று காலை இடம்பெற்றுள்ளதாக ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். விபத்து தொடர்பில் தெரிய வருகையில் இரண்டு தனியார் பயணிகள் பேருந்துகளும் அலுவலக ஊழியர்களை ஏற்றி செல்லும் பேருந்து ஒன்றுமே விபத்தில் சிக்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நிறுத்தப்பட்டிருந்த பேருந்தொன்றில் பயணித்துக் கொண்டிருந்த பேருந்து மோதியதுடன் அதன் பின்னால் வந்த மற்றொரு பேருந்து அதன் மீது மோதி இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. இதன்போது விபத்தில் இருபத்தி ஒன்பது பேர் காயமடைந்துள்ளதுடன் அவர்களில் இருபது பேர் இமதுவ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் மேலும் ஒன்பது பேர் கராப்பிட்டிய மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
லொரி விபத்தில் சிக்கி படுகாயமடைந்த நிலையில் சிகிச்சை பெற்று வந்தவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார்.
லொரி விபத்தில் சிக்கி படுகாயம் அடைந்த நிலையில் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த லொரியின் உதவியாளர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். குறித்த நபர் நேற்றைய தினம் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மாத்தளை பகுதியைச் சேர்ந்த முப்பத்து நான்கு அகவையுடைய வெலகெதர நிசான் சானக என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில் உயிரிழந்த நபர் லொரி ஒன்றில் உதவியாளராக பணிபுரிந்து வந்திருந்த நிலையில் கடந்த பதினான்காம் நாள் மாத்தளையில் இருந்து தலைமன்னார் நோக்கி பயணித்த லொரியில் சாரதிக்கு அருகாமையில் அமர்ந்து பயணித்துக் கொண்டிருந்தார். இந்த நிலையில் சாரதிக்கு ஏற்பட்ட நித்திரை தூக்கம் காரணமாக மன்னாரில் லொரியானது மரத்துடன் மோதி விபத்து சம்பவித்துள்ளது. இதன்போது படுகாயமடைந்த குறித்த நபர் மன்னார் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கிருந்து யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டார். இருப்பினும் இன்றைய தினம் சிகிச்சை பலனின்றி அவர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டார். உடற்கூற்று பரிசோதனைகளின் பின்னர் சடலம் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது.
இனி சர்வதேச செய்திகள். ஹவுதி கிளர்ச்சியாளர்களால் கைது செய்யப்பட்டிருந்த நூற்று ஐம்பத்து மூன்று பேர் விடுதலை செய்யப்பட்டுள்ளனர்.
ஹவுதி கிளர்ச்சியாளர்களால் கைது செய்யப்பட்டிருந்த ஐநா ஊழியர்கள் உட்பட நூற்று ஐம்பத்து மூன்று பேரை விடுதலை செய்துள்ளதாக பன்னாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இஸ்ரேல் ஹமாஸ் அமைப்புகளிடையே ஓராண்டுக்கும் மேல் நீடித்து வந்த போர் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளது. இந்த போரில் ஆயிரக்கணக்கானோர் உயிரிழந்துள்ளனர். இதனிடையே இப்போரில் ஹமாஸ் ஆயுத குழுவுக்கு ஏமனில் செயற்பட்டு வரும் ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் குழு ஆதரவளித்து வந்தது. இதனால் இஸ்ரேல் மீது அவ்வப்போது ஆளில்லா விமான தாக்குதல்களை ஹவுதி நடத்தி வந்ததுடன் செங்கடல் பகுதியில் செல்லும் சரக்கு கப்பல்கள் மீது ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் தாக்குதல் நடத்தி சரக்கு கப்பல்களில் பயணிக்கும் மாலுமிகளையும் கைது செய்து வந்தனர். மேலும் ஏமனில் தங்கள் கட்டுப்பாட்டில் உள்ள பகுதிகளில் செயற்பட்டு வந்த ஐநா அமைப்பின் ஊழியர்களையும் தன்னார்வ தொண்டு நிறுவனங்களை சேர்ந்த ஊழியர்களையும் ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் கைது செய்திருந்தனர். இந்த நிலையில் தங்கள் பிடியில் உள்ள ஐநா ஊழியர்கள் மற்றும் தன்னார்வ தொண்டு நிறுவனங்களின் ஊழியர்களில் நூற்று ஐம்பத்து மூன்று பேரை ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் நேற்றைய நாள் விடுதலை செய்துள்ளனர். நூற்று ஐம்பத்து மூன்று பேரை விடுதலை செய்த போதும் ஐநா ஊழியர்கள் மேலும் ஏழு பேரை ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் கைது செய்துள்ளனர். அதேவேளை தங்கள் அமைப்பை சேர்ந்த ஊழியர்களை ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் கைது செய்துள்ளதால் ஏமனில் செயற்பாடுகளை நிறுத்துவதாக ஐநா முன்னதாக தெரிவித்தமையும் குறிப்பிடத்தக்கது.
ரஷ்யாவுடனான போரை உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி தவிர்த்திருக்க வேண்டும் என அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் தெரிவித்துள்ளார்.
ரஷ்யாவுடனான போரை உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி தவிர்த்திருக்க வேண்டும் என்று அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். நேட்டோவில் இணைவது என்ற உக்ரைனின் முடிவுக்கு எதிராக அந்நாட்டின் மீது ரஷ்யா படையெடுத்தது. இதற்கு உக்ரைனும் பதிலடி கொடுத்து வருகின்றது. இரு நாடுகளிடையேயான போரானது இரண்டு ஆண்டுகளை கடந்து நீடித்து வருகின்றது. கீவ், கார்கிவ், டொனெட்ஸ்க் உள்ளிட்ட பல முக்கியமான நகரங்களை ரஷ்யா முதலில் தாக்குதல் நடத்தி கைப்பற்றியது. இதன் பின்னர் அவற்றை உக்ரைன் பதிலடி கொடுத்து மீட்டது. தொடர்ந்து போரானது மூன்றாம் ஆண்டு நிறைவை நோக்கி செல்கின்றது. உக்ரைனுக்கு அமெரிக்கா, ஜெர்மனி உள்ளிட்ட நாடுகளின் ஆதரவு கிடைத்து வருகின்றது. இதற்கேற்ப அந்நாடுகளும் இராணுவம் மற்றும் நிதியுதவியை வழங்கி வருகின்றன. ரஷ்யாவுக்கு வடகொரியாவும் இராணுவ தளவாடங்கள் மற்றும் வீரர்களை அனுப்பி மறைமுக உதவி செய்கின்றது என கூறப்படுகின்றது. இந்த நிலையில் சமீபத்தில் அமெரிக்க ஜனாதிபதியாக பதவியேற்ற ட்ரம்ப் பாக்ஸ் நியூஸுக்கு அளித்த பேட்டியில் ஜெலன்ஸ்கி மிகப்பெரிய அதிசக்தி வாய்ந்த நாட்டுக்கு எதிராக போரிட்டு வருகின்றார். ரஷ்யாவின் இராணுவ பலத்திற்கு எதிராக போரிடுவது என்பது வீணானது. அதனை அவர் செய்திருக்க கூடாது. போரை தவிர்க்க ரஷ்ய ஜனாதிபதி புடினுடன் அவர் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருக்க வேண்டும். அதனை நான் எளிதில் செய்திருப்பேன் என்றார். இரு நாடுகளின் மோதலால் லட்சக்கணக்கானோர் காயமடைந்தும் பாதிக்கப்பட்டும் உள்ளனர். எனினும் ரஷ்யா விரைவில் போரை முடிவுக்கு கொண்டு வராவிட்டால் அந்த நாட்டுக்கு எதிராக அமெரிக்கா பெரிய அளவில் வரிகளை விதிக்கும், பொருளாதார தடைகளையும் விதிக்கும் என ட்ரம்ப் தெரிவித்துள்ளார்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.